பெருங்களத்தூர் இந்த பகுதிக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இப்பொழுது ஒதுக்க போகிறோம். இந்த மேம்பாலம் இங்கேருந்து நேராக போய் இப்போ இதோட முடிஞ்சு போகுது. இன்னும் பீர்க்கங்கரையில் இறங்கலை, இறங்கணும். இறங்குறதுக்கு ஃபாரஸ்ட் இடம் கொடுக்கணும், இபி ஆஃபீஸ் மாற்றணும். அதெல்லாம் மாற்றி வேலை முடிஞ்சு போச்சு. ஃபாரஸ்ட்டுக்கிட்டே இடம் வாங்கியாச்சு. பீர்க்கங்கரணையில இருந்து மப்பேடு ஜங்ஷன் வரைக்கும் எடுத்து போனோம். அதுக்கு மட்டும் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் இப்பொழுது நிதி ஒதுக்கப்பட்டு வெகு விரைவில் அந்த பணி தொடங்கி முடிய போகுது. மப்பேடுல முடிஞ்ச உடனே அகரம் ரோட்ல போகுது. போய் எங்க நிக்குது? திருப்பியும் அகரம் ரோடு முனையில நிக்குது. உங்களுக்கு அந்த இடம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்கு காரணம் அங்கதான் ஏரி இருக்குது. ஏரி சுற்றி வீடுகள் இருக்கிறது. அந்த வீடுகளை எடுக்கணும். எடுக்காம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு அரசாங்கம் முடிவு செய்து ராஜகீழ்பாக்கம் ஜங்ஷன் தெரியுமா உங்களுக்கு? ராஜகீழ்பாக்கம் கேம்ப் ரோடு ஜங்ஷனை தாண்டி ராஜகோபால் ஜங்ஷன் அது. அந்த ஜங்ஷன்ல இருந்து இந்த அகரம் தென் நம்ம கேம்ப் ரோடு இந்த பக்கம் வர்றதுக்கு மட்டும் இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் இதே போல மேம்பாலமாக அங்க வரப்போகுது. அந்த மேம்பாலமும் இந்த இருபத்தைந்து கோடி சாலையை வந்தா இங்கிருந்து நீங்க செம்பாக்கம் போக வேண்டும் என்று சொன்னால் அதிகபட்சம் பத்து நிமிடத்திலே செல்லக்கூடிய ஒரு பாதை தான். அதுக்கு பெயர் தான் ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலை. அந்த ஈஸ்டர்ன் பைபாஸ் சாலைக்கு இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில இருநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய், ஒரு இருபத்தைந்து கோடி ரூபாய் தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது இல்லாமல் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு தனியாக நிதி ஒதுக்கப்பட இருக்கிறது. ஆக இதையெல்லாம் தாம்பரம் தொகுதியிலே இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் அதிகமாக வர்ற பிரிட்ஜு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜு தான் காட்டுறாங்க. தாம்பரம் முன்ன இருந்த தாம்பரம் எப்படி இருக்குதுன்னு. நான் அந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கு அதிமுக ஆட்சி எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது ஈஸியாக நம்ம ஆட்சி வந்த காரணத்தினால் இந்த பணியெல்லாம் முடிகிறது. இன்றைக்கு ஒரு காலத்தில் தாம்பரம் ஓஹோன்னு இருந்தது போய் இப்போ பெருங்களத்தூர் தான் இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட் ஆகி போச்சு. அந்த பக்கம் பார்த்தா ஸ்ரீராம் ப்ராப்பர்ட்டிஸ், இந்த பக்கம் பார்த்தா பிரிட்ஜு, மேலே இருந்து பார்த்தா இந்த ஊர் தான் பிரமாதமாக இருக்கிறது. ஆகவே இந்த பணியெல்லாம் தொடரும். முதல்வர் தளபதி அவர்கள் தான் இதற்கெல்லாம் காரணம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை.